Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். ஒரே நாளில் தாறுமாறாக உயர்ந்த தங்கம் விலை, சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்ததால் மக்கள் அதிர்ச்சி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் தடாலடியாக உயர்ந்திருப்பது சாமானிய மக்களுக்கு கண்ணீரை வரவழைத்திருக்கிறது. சென்னையில் கடந்த இரண்டு வாரமாகவே தங்கத்தின் விலை இரண்டு நாட்கள் ஏறுவது, ஒரு நாள் குறைவது என ஏற்ற இறக்கத்துடன் தான் இருந்து வருகிறது. வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை தங்கம் விலை கிராமுக்கு நூற்று பத்து ரூபாய் குறைந்தது. எனவே இந்த வாரம் முழுவதுமே இதே நிலைதான் நீடிக்கும், தொடர்ந்து தங்கம் விலை குறையும் என மக்கள் எண்ணியிருந்தனர். இந்த சூழலில்தான் இன்றைய தினம் தங்கத்தின் விலை திடீரென உயர்ந்து அதிர்ச்சியை தந்திருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இருநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. நேற்று சென்னையில் ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதுவே இன்று கிராமுக்கு இருநூறு ரூபாய் விலை உயர்ந்து பதினோராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்து இருநூறு ரூபாய் விலை உயர்வு கண்டுள்ளது. சென்னையில் நேற்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் தொன்னூற்று இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதுவே இன்று ஆயிரத்து இருநூறு ரூபாய் விலை உயர்ந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்று எட்நூற்று எண்பது ரூபாய் குறைந்த தங்கம் இன்று அதனை விட இரண்டு மடங்காக விலை உயர்ந்திருப்பது சாமானிய மக்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் நேற்று பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இன்று இருநூற்று பத்தொன்பது ரூபாய் விலை உயர்ந்து பன்னிரெண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரனை பொறுத்தவரை நேற்று ஒரு லட்சத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இன்று ஒரே நாளில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய் விலை உயர்ந்து ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பதினெட்டு கேரட் தங்கமும் தடாலடியாக உயர்ந்திருக்கிறது. நேற்று ஒன்பதாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையான ஒரு கிராம் தங்கம் இன்று நூற்று எழுபது ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தை அடுத்து வெள்ளியின் விலையும் இன்று தாறுமாறாக அதிகரித்திருக்கிறது. நேற்றை விட வெள்ளியின் விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. நேற்று நூற்று எழுபத்து ஓரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று மூன்று ரூபாய் விலை உயர்ந்து நூற்று எழுபத்து நான்கு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி மூன்றாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை திடீரென ஒரே நாளில் இப்படி உயர்ந்திருப்பது மீண்டும் தங்கம் ஏறுமுகத்தை நோக்கி செல்கிறதா என்ற அச்சத்தை மக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாதத்தில் மட்டும் இரண்டாவது முறையாக தங்கம் விலை ஒரே நாளில் கிராமுக்கு இருநூறு ரூபாய் விலை உயர்வு கண்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இதே போல ஒரே நாளில் இருநூறு ரூபாய் விலை உயர்ந்தது. அதற்கு அடுத்ததாக இன்றைய தினம் ஒரே நாளில் கிராமுக்கு இருநூறு ரூபாய் விலை அதிகரித்திருக்கிறது. தங்கத்தின் விலை நவம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என்ற உச்சத்தை தொட்டது. தற்போது மீண்டும் அதை நோக்கி தங்கம் விலை என்பது பயணம் செய்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.